இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒரு இடமும் விசிகவிற்கு இரண்டு இடங்களையும் திமுக வழங்கியுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான திமுகவின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. திமுக மதிமுக இடையே தொகுதி பங்கீடு கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி திமுக கூட்டணியில் ஒரு மக்களவை தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொகுதி பங்கீட்டை உறுதி செய்ய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயம் சென்றார். பின்னர் வைகோ மற்றும் முதல்வர் ஸ்டாலின் தொகுதி பங்கீட்டில் கையெழுத்திட்டனர். பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, திமுக கூட்டணியில் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். இனி நிரந்தரமாக திமுகவிற்கு பக்கபலமாக இருப்போம். மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. எந்த தொகுதி என்பது மற்ற கட்சிகளுடன் பேசி முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தனிச்சின்னத்தில் மதிமுக போட்டியிடும் என்று குறிப்பிட்ட அவர், மாநிலங்களவை இடம் குறித்து தற்பொழுது பேசவில்லை என்றும் இன்னும் பதினைந்து மாத இடைவெளி இருப்பதால் மாநிலங்களவை இடம் குறித்து அப்பொழுது பேசுவோம் என்று தெரிவித்தார். மதிமுகவை தொடர்ந்து விசிக தலைவர் திருமாவளவன் அண்ணா அறிவாலயம் சென்று தொகுதி பங்கீடு உடன்படிக்கை செய்தார். தொகுதி பங்கீட்டில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் கையெழுத்திட்டனர். அதன்படி திமுக கூட்டணியில் விசிகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. மூன்று தொகுதிகள் வேண்டும் என கேட்ட நிலையில் விசிகவிற்கு இரண்டு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதியில் விசிக போட்டியிட்ட நிலையில் மீண்டும் இதே தொகுதிகள் இந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன், திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய தனி தொகுதிகளில் விசிக போட்டியிடும். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கையாளப்பட்ட பகிர்வு முறை இத்தேர்தலிலும் நடந்துள்ளது. விசிக இரண்டு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி வலியுறுத்தியது. எனினும் அரசியல் சூழல்களை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கையாளப்பட்ட பகிர்வு முறைக்கு ஒப்புதல் வழங்கினோம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த தேர்தலில் தனி சின்னத்தில் போட்டியிடுவதாக குறிப்பிட்ட திருமாவளவன் பானை சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.